vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5/1/2025 மார்கழி மாதம் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பணவரவில் சரியான அமைப்பு காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பதட்டம் குறையும். முதலீடுகள் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபம் சந்தோஷம் தொழிலமைப்பில் ஏற்படும். புதிய தொழிலமைப்பு அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உத்தியோகத்திலும் பெற்றோர் பெரியோர் விஷயத்திலும் தேவையில்லாத சில குழப்பங்கள் சிலரால் ஏற்படுத்தப்படும். அதற்கு பலியாகாமல் இருப்பது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலம். அண்டை அயலாரிட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். மாலையிலிருந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நல்லது நடப்பது சந்தோஷத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி அற்புதமும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மாலை மணி 3:51 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் அற்புதமான ஏற்றம், சந்தோஷம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது, புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் விவாதங்கள் கூடவே கூடாது. வெள்ளை கொடி தான் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மாலை மணி 3:52 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அதே சமயம் தேவையில்லாதவர்களுடைய ஆலோசனையை கேட்டு வாழ்க்கையில் தேவையில்லாத வம்பை விலை கொடுத்து வாங்காதீர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை மாலைக்குள்ளாக தீரக்கூடிய அமைப்பு. பணவரவுக்கு உத்தரவாதம் ஏற்படும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். திட்டமிடாத பயணங்கள் கூட பெரும் வெற்றியையும் பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றமெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளுக்கு முன்னுதாரணம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகளுக்காக சுபவிரயம் ஏற்படக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பீர்கள். அதே சமயம் வழக்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக மாலையில் நல்ல செய்திகள் கிடைக்கும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் சரி விகிதத்தில் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் சுமூகமாக பேசிக்கொள்வது நன்மை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் ஆறுதலாக இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயணங்கள், தெய்வீக வழிபாடுகள், உறவு முறை, நட்பு முறையில் சென்று சந்திப்பது மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷத்தை தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதம் காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளில் அதிக மதிப்பு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று அனுகூலங்கள் காணப்படும். படிப்பில் இருந்த ஒரு பிரச்சனை தீரக்கூடிய நாள். மனதில் அதில் பெரிய தெளிவும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு வாகனங்களில் சிறிது கவனமாக இருப்பது மிக முக்கியம். தேக ஆரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை தவற விடுவது சிக்கலாகிவிடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதமும் ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் உணவு முறையிலும் வாகனத்திலும் கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.